அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் அடுத்த வீடியோ பாருங்கள். கலித்தொகை கலித்தொகை நூலை வந்து பார்க்கலாம். மொத்த பாடல்கள் வந்து நூற்றி ஐம்பது, அதாவது நூற்றி நாற்பத்தி ஒன்பது பாடல், கடவுள் வாழ்த்து உள்பட நூற்றி ஐம்பது பாடல்கள். கலித்தொகை நூலை தொகுத்து வந்து நல்லந்துவனார். எட்டு தொகையில் வந்து ஆறாவது நூலாக வைத்து பாடப்படுவது கலித்தொகை. கலித்தொகைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். இதில் வந்து ஐந்து திணைகள் பற்றி பாடியிருப்பாங்க. பாலைக்களி வந்து முப்பத்தஞ்சு பாடல்கள், பெருங்கடுங்கோ வந்து பாடியிருப்பார். குறிஞ்சியில் வந்து இருபத்தி ஒன்பது பாடல்கள் கபிலர். மருதத்தில் வந்து முப்பத்தஞ்சு பாடல்கள் மருதநில நாகனார். முல்லையில் வந்து பதினேழு பாடல்கள் சோழன் நல்லுருத்திரன். நெய்தலில் முப்பத்தி மூணு பாடல்கள் நல்லந்துவனார். நாடக பாங்கோடு அமைந்து இசையுடன் பாடல்களை எடுத்து கூறும் நூல் வந்து கலித்தொகை. பாடிய புலவர்கள் வந்து ஐந்து புலவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.